பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிறார் 71ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்துல, நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கணும்னு சில நேரம் நமக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? வேதமே சொல்லுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி இருக்கு தெரியுமா? நம்மளால கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க முடியுதா? இருந்திருக்கீங்களா? சிலர் கேட்பாங்க, எப்படி கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறது? அதை தான் சங்கீதக்காரன் இங்க சொல்றான், நான் பாடும்போது, அதாவது கர்த்தரை பாடி துதிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த ஆத்துமா கம்பீரித்து மகிழுமா. இதை குறித்து ஒரு பழைய பாடல் உண்டு பாருங்க. எந்தன் உள்ளம் புது கவியாலே பாட இயேசுவை போற்றிடுவே, அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே பாடுகிறேன். பாருங்க, அப்போ நமது உள்ளம் புதுக்கவியால நிரம்பி பாடும்போது அந்த இருதயம், அந்த ஆத்துமா அது மகிழும், அது கம்பீரித்து பாடும் என்று சொல்லுகிறது. அதனாலதான் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வசனம் சொல்லுது, நீதிமான் கர்த்தரை பாடி மகிழுகிறான் என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவனை பாடின அனுபவம் இருக்கா? தேவனை பாடி துதிக்கிற அனுபவம் இருக்கா? கவனிங்க, சில ஜனங்களை பார்த்து எனக்கு பரிதாபமா இருக்கும். சர்ச்சுக்கு வந்திருப்பாங்க, நல்ல பாடல் வேலை, உபவாச ஜெபமோ முழுற ஜெபமோ கன்வென்ஷன் கூட்டங்களோ, பாடல் வேலையில பாருங்க, நம்ம நல்லா பாடி துதிப்போம். அங்க ஒரு சிலர் அப்படி கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், இல்லை எதையோ பறி கொடுத்த மாதிரி பக்கத்துல பார்த்து சோவாரிட்டு இருப்பாங்க. கர்த்தரை பாடவே மாட்டாங்கங்க. ஒரு சபைக்கு 100 பேர் வராங்கன்னா 100 பேர் கர்த்தரை பாடுறாங்களான்னு கவனிங்க, இல்லை, அங்க ஒரு 10 பேர் பாடவே மாட்டான். நீங்க கர்த்தரை பாடலைன்னா உங்க ஆத்துமா கம்பீரித்து மகிழாது, உங்க இருதயம் களிகூறாது, உங்கள் ஆத்துமாவில ஏதோ ஒரு மந்த நிலைமை இருக்கும், வெறுமை இருக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு ஆலோசனை சொல்றேன், கர்த்தரை பாடுங்க. ஒரு பாடல் உண்டு பாருங்க, கர்த்தரை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் எவ்வளவு நல்லது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை பாடுவதும் துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் நமது ஆத்துமாவையே உயிர்ப்பிக்க கூடியது. நமது இருதயமும் மகிழ்ந்து கர்த்தருக்குள்ள ஆத்துமா கம்பீரிக்க கூடியது. ஆகவே தயவு செய்து உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க கர்த்தரை பாடினதில்லை, துதிச்சது இல்லைன்னா இனி கர்த்தரை பாடுங்க, துதிங்க, அவரை மகிமைப்படுத்துங்க. உங்க இருதயம் எப்பொழுதும் வாழும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் இந்த வார்த்தைகளை தருகிறேன். இதை கேட்கிற உமது ஜனங்கள் கர்த்தரை பாடி மகிழ உதவிச்சு உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரை பாடுங்க, கிருபை உங்களை விட்டு விலகாது. God bless you.